I remember very well. Until today, this is what I consider one of the greatest blessings in my life.
இன்னொரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நான் கருதுகின்ற ஒரு காரியம் இதுதான்.
Was my baptism.
என்னுடைய ஞானஸ்நானம்.
In so much pain, with so much limitations, in the middle of his sickness, when he couldn't even get in the baptism tank with me.
அவருடைய மிக பயங்கரமான வியாதியின் மத்தியிலும் நடக்க முடியாத சூழ்நிலையிலும் பேப்டிசம் டேங்க்ல இறங்கவே முடியாது என்று இருந்த ஒரு நிலைமையிலும்,
I will forever be grateful that Tata was the one to baptize me.
ஆனால் தாத்தா வந்து எனக்காக ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக வந்ததை நான் நினைத்து எப்போதும் நன்றி உள்ளவளாக இருக்கின்றேன்.
இன்னைக்கு வரைக்கும் every time, no matter in which church I take the Holy Communion, till today, whichever church I take the Holy Communion in,
இந்த இன்றைக்கு வரைக்கும் எந்த சபையில் போய் நான் திருவிருந்து எடுத்தாலும்,
I remember the baptism that God in all His mercy blessed me with.
ஆண்டவர் எனக்கு தாத்தாவின் மூலமாய் கொடுத்த அந்த ஆசீர்வாதமான ஞானஸ்நானத்தை எப்பொழுதுமே நான் ஞாபகம் வைத்துக் கொள்கின்றேன்.